அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். இதுதான் வந்து சரியான விடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கோட்ஸில் என் அம்மை வந்தால் ஒரு ஐஃபன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே சிங்கிள் கோட். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று ஆப்ஷனுமே தவறான ஒன்று. அடுத்த ஒன்று நிறுத்தற்குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. இது வந்து ஆ பூனையின் காலில் அடிபட்டு அடிபட்டு விட்டது. இதற்கு சரியான நிறுத்தற்குறியீடு இதில் ஆ கொடுத்து கமா. இது வந்து ஆ ஆச்சரியக்குறி பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. இதெல்லாம் ஒரு ஆச்சரியக்குரிய வரல. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும்தான் வந்துள்ளது. இதில் வந்து ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். நான் திடலில் ஓடினேன். இது என்ன வினை வாக்கியம்னு பார்க்கணும்னா அவர் தான் ஓடுறாரு, தன்வினை வாக்கியமாகும். சரியான ஊர் பெயரின் மருவு எது? இதில் உதகமண்டலம் உதகை என்பது சரி. புதுச்சேரி புதுவைன்னு வந்திருக்கணும். புதுக்கோட்டை புதுகைன்னு வந்திருக்கணும். கும்பகோணம் குடந்தை கும்பைன்னு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எந்த ஊர்? தில்லை என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தான் தில்லை என்று அழைக்கப்படுகிறது. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. அதன் ஊர் பெயர் அதன் மருவுவை பொருத்துக. தஞ்சாவூர், தஞ்சை, திருநெல்வேலி, நெல்லை, கோயம்புத்தூர், கோவை, கும்பகோணம், குடந்தை. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம். இதற்கு சரியான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா திருமணம் என்பது சரி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சர்க்கார். சர்க்கார் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சர்க்கார் என்பது அரசாங்கத்தை குறிப்பதாகும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? லைட் ஹவுஸ் படகு வீடு, கப்பல் விளக்கு, மர வீடு, இதெல்லாம் தவறு. கலங்கரை விளக்கம் என்பது சரியான தமிழ் சொல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது.
இதை வந்து பார்த்திங்கன்னா விளையாடவில்லையான்னா அது நடக்கவே இல்லை. உருவது கூறல் விடை என்பது சரியான விடை. சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. தண்ணீர் பருகினான், தண்ணீர் பருகினான், தண்ணீர் அறி அருந்தினான். இதில் சரியான வினை மரபு தண்ணீர் குடித்தான் என்பது சரியான ஒன்று. விடை வகையை தேர்ந்தெழுதுதல். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது கண்டிப்பாக இது வந்து ஏவல் விடையாகும். அலுவல் சார்ந்த சொற்கள் கலை சொற்களில் டவுன்லோடு கொடுத்துருக்காங்க. இதனுடைய தமிழாக்கம் என்ன? டவுன்லோடு இதனுடைய தமிழாக்கம் பதிவிறக்கம் என்பதாகும். அலுவல் சார்ந்த கலைச்சொல் பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டி இதனுடைய தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுமையை குறிக்கும். தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை கண்டறிக. தீசிஸ் என்பது ஆய்வேடு என்று குறிப்பதாகும். சோசியல் ரீஃபார்மர் இந்த கலைச்சொல்லுக்கான பொருள் என்ன? சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போலனா கண்டிப்பாக இது வந்து பயனற்ற செயலை குறிக்கும். நகமும் சதையும் போல. நகமும் சதையும் போல நண்பர்கள் ஒற்றுமையாக இருந்தனர். நட்பு. மாணவர்கள் நன்றாக படித்தனர். மாணவர்கள் நன்றாக படித்தனர். இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நன்றாக படித்தனர், இது தன்வினை வாக்கியமாகும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வினை என கண்டறிக. தந்தை வந்து மகனை நன்றாக படிக்க வைத்தார், அது வந்து பிறவினை வாக்கியமாகும். அப்துல் நேற்று வந்தான். இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து பார்த்திங்கன்னா அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர் என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். அப்போ இதற்குரிய சரியான வினா என்ன வரும்? கல்வியில் பெரியவர் யார் என்பது வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. இதில் ஆப்ஷனில் அப்படி பார்த்தீங்கன்னா விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன என்பதுதான் சரியான வினா. இருவினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. நீங்கு நீக்கு.
இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு என்பதுதான் சரியான விடை. இதில் பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு, தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன், இதெல்லாம் தவறு. என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு என்பது சரியான விடை. கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து, இதில் ஒன்று சேர்ந்து வீட்டை கட்டினார், அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினார், சேர்த்து வைத்த சொத்து வீண் போகாது. இதில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து சேர்த்துக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. புதைந்து புதைத்து. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான் என்பது ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வ செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும். இது அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடல் பாடுகிறான் எதிர்காலம், பாடல் பாடுவான் நிகழ்காலம், பாடல் பாடுகிறார்கள் இறந்த காலம். இதெல்லாம் தவறு. பாடல் பாடினான் என்பது இறந்த காலத்தை குறிக்கும். அகரவரிசை. கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. காவரிசை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷனில் பாருங்க, கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான அகரவரிசை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உழந்தும் உரலே தலை, உழந்தும் உளவே தலை, உழந்தும் உறவே தலை. இந்த உளவேக்கு இந்த லா வரணும். உழந்தும் உளவே தலை என்பது சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல் என்ன வரும்? காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது என்பதுதான் சரியான விடை. இதில் கைகளில் நேர்த்தியான தொடுதல், சூடான பொருளை கையால் தொடுதல் இருக்க வேண்டும், இதெல்லாம் தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. சரியான இணைப்புச் சொல் தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இங்கே இணைப்புச் சொல் என்ன வரும்?
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் என்பது, இல்லை என்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். அப்போ இணைப்புச் சொல் என்னென்ன வரும்? மேலும். அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் என்பது. எனவே என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளின் பங்கு யாது என்பது சரியான வினாச்சொல். அடுத்த ஒன்று வினாச்சொல் தான். ஆழ்வார்கள் என்ன சொல்வோம்? எத்தனை பேர் என்பது சரியான வினா. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் என்பது வினாச்சொல். பொருத்தமான காலம் அமைத்தல். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. அப்போ படித்தான், படிப்பாள், படிப்பான், இதில் படிக்கிறான் என்பது சரியான நிகழ்காலம். வலுவு சொல்லற்ற தொடர் எது? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம், தென்னங்காடு, தென்னங்கூட்டம். இதெல்லாம் தவறு. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர் என்பது சரியான தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஆப்ஷனில் பாருங்க. கண் மணி, பொன் விலங்கு, மலை தேன், வான் மலை. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடரேன். இதை நம்ம எழுத்து வழக்கில் என்ன சொல்லுவோம்? வந்து விடுகிறேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. இருபொருள் தருக. திங்கள். இதில் பார்த்தீங்கன்னா திங்கள் என்பது கிழமையை குறிக்கும் மற்றும் சந்திரனையும் குறிக்கும். இருபொருள் தரக்கூடிய சொல். ஆடை தேய்க்க உதவுவது என்ன? மூதுரை அற என்ன? ஆடை தேய்க்க உதவுவது நூல். அதே மாதிரி மூதுரை ஒரு அற நூலாகும். இருபொருள் தருக. மாலை. இதில் பார்த்தீங்கன்னா மாலை பூமாலை மற்றும் மாலை பொழுதை குறிக்கும். குறில் நெடில் வேறுபாடுணர்ந்து பொருள் அருக பொருள் அறிக. அரு ஆறு. அருன்னா என்ன வரும்? வெட்டுதல். ஆறு என்பது நதியை குறிக்கும் சொல்லாகும். கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க.
டேஸ்வில் டேஸ் குளித்தது. அதாவது ஆப்ஷனில் மடுவில் மாடு குளித்தது என்பது சரியான சொல்லாகும். கூற்று காரணம் சரியா தவறா? பழைய பழந்தமிழர்கள் மலைச்சோற்று நோன்பிருந்து இறைவனை வழிபடுவர். ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். மழையில் நனைந்து கொண்டே உண்பர் என்பது தவறு. அப்போ கூற்று ஒன்று இரண்டு மூன்று சரி, நான்கு மற்றும் தவறான கூற்றாகும். அடுத்த ஒன்று கூற்று, இதெல்லாம் பழைய சிலபஸ் படி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலைஞாயிறு. கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். இந்திய இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். இதில் மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்று. கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி என்பது மனித நேயத்தை குறிப்பதாகும். அடுத்தது கடைசி ஒன்று டொர்னாடோ. டொர்னாடோ டொர்னாடோ என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா சூறாவளி என்பதை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.